Hi hello friends, good morning. Welcome back to Menaka's lifestyle channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து கோல்டுக்கு குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு குட்டி கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறோம். பேனில் வந்து ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட சேர்த்திக்கங்க. நல்லெண்ணெய் சேர்த்தும் போது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாட்டுக்கோழி அந்த மாதிரி செய்யும் போதும், மீன் குழம்பு இல்லை கருவாடு குழம்பு இதெல்லாம் செய்யும் போதும் நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்திட்டா ரொம்பவுமே வந்து சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அது போக நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். சேர்த்திட்டு அதில் பார்த்தீங்கன்னா கடுகு, வெள்ளை உளுத்தம்பருப்பு போட்டுட்டு வெந்தயம், மீன் குழம்புக்கும் அதே போல் கருவாடு தொக்கு இது மாதிரி செய்யும்போது வெந்தயம் தாங்க அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும் குழம்புக்கு. ஸோ வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா வந்து நீல வாக்கில் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதே போக வந்து சின்ன வெங்காயமும் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இதில் போட்டால் தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும் பெரிய வெங்காயம் விட. ஸோ வந்து நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணும்போது அந்த பூண்டோட எசன்ஸ் எல்லாம் ஆயிலில் சேர்ந்து குழம்புக்கு நல்லா டேஸ்டியும் கிடைக்கும். அது போக நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் இந்த மாதிரி பூண்டை. ஸோ அதுவும் பெரிய சின்ன வெங்காயமும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இந்த மூணையும் போட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். குட்டீஸ்க்கு கோல்டு இருந்தாலோ இல்லை பெரியவங்களுக்கு கோல்டு இருந்தாலோ இந்த கருவாடு, நெய்த்துளி கருவாடுன்னு சொல்லுவாங்க, இதை வந்து குட்டி கருவாடு, இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்தோம் இல்லை இந்த மாதிரி தொக்கு வச்சு செஞ்சாலும் வந்து சூப்பராக சரியாயிடும். இதில் நீங்கள் வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் நான் போட்டிருக்கேன். நீங்கள் மிளகுத்தூளும் சேர்த்திக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா நல்லா வந்து பூண்டு போட்டு வதக்கணும். வதக்கிட்டு நல்லா ஒரு நம்மளுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் வந்து நல்லா ரைஸ் பண்ணி கொடுக்கும் பூண்டு. அதே போல் இதில் வந்து மஞ்சள் தூள் நம்ம போடுவோம். மஞ்சள் தூள் போடும்போது வந்து அதுவும் வந்து நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர். அது போக கோல்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா மெயினாக அந்த பூண்டில் வந்து எண்ணெய் ஊற்றி மிளகுத்தூள் போட்டு மஞ்சள் போட்டு வதக்கி தருவாங்க. அப்படி இல்லைன்னா பாலில் வந்து பூண்டு போட்டு காய்ச்சி கொடுப்பாங்க. ஸோ கோல்டுக்கெலாம் வந்து இது வந்து சூப்பரான ஒரு மெடிசன் தாங்க. நம்ம டானிக் அந்த மாதிரிலாம் வந்து குடிக்கிறதுக்கு பதிலாக இப்படி ஒரு மெடிசன் எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆனியன், பூண்டு, கருவேப்பிலை போட்டுட்டு லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நீங்கள் வதக்கும்போது சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்கப்புறமா வந்து தக்காளி போடுவீங்களே, தக்காளி போடும்போதும் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கி கொடுக்கும். நம்மளுக்கு வந்து ஆயில் அடி பிடிக்காமல் ஆயிலோடு சேர்ந்து நல்லா வதங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் அப்பப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் டொமேட்டோ பியூரி இந்த மிக்சியில் அடித்து தோல் எடுத்துகிட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். சேர்த்தி லைட்டாக வந்து பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நல்லா வதக்கிடுங்க. போனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் கூட வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. மீன்வைல் மசாலா பொருள்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்கு இல்லைங்களா மசாலா, அது வந்து சீத்ரூ மாதிரி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி மசாலா பாக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். இது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே வந்து மிளகாய்த்தூள், கறி மசால் தூள் போட்டுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கறி மசால் தூள் நீங்கள் வெறும் வந்து சிக்கன் மசாலாவோ இல்லை அந்த மீன் குழம்பு மசாலா அந்த மாதிரி ஆட் பண்ணுறதுக்கு கறி மசாலா தூள்னு இருக்கும் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் மிளகாய் தூள் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே போல் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தூள் வந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதே போல் கறி மசாலா தூளும் நான் வந்து ஆட் பண்ணிக்குவேன். இந்த பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ட்ரை ஆகும், லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து வதக்குங்க. அதே போல் கொஞ்சம் மூடி வச்சு வதக்குனீங்கனாலும் அந்த வந்து நீர் விடும்போது உங்களுக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பச்சை வாசம்லாம் போயிடும். ரொம்ப கொதிக்க வச்சு எடுக்காதீங்க. மூடி போட்டு நீங்கள் லைட்டாக தண்ணி ஊற்றி வணக்கிக்கோங்க. நம்ம கருவாடு வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, வெறும் வாணலியில் லைட்டாக அந்த குட்டி கருவாடு போட்டு வதக்கிட்டு ஹாட் வாட்டர் விட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மூடி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போடுங்க. மூடி போட்டு எடுக்கும்போது நல்லா ஒரு கொதிக்கும். கொதிக்கும் போது நீங்கள் வந்து எடுத்துகிட்டு கருவாடு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துனா போதும். தக்காளி வந்து ஒரு 3 பழம் பழுத்த பழமாக போட்டிருக்கங்காட்டி அதிகமான புளி வந்து தேவை இருக்காது. கொஞ்சமாக கரைச்சி நீங்கள் வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு புளி கூட நீங்கள் ஊற வச்சு சேர்க்க வேண்டியதில்லை. தக்காளியோட அந்த புளிப்பே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணும்போது அது வந்து ரொம்ப அடி பிடிக்காமல் நீட்டாக வரும், நல்ல டேஸ்டியாகவும் வரும். கூடவே வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் சால்ட் ஆட் பண்ணுறது காமிக்கல, தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் கருவாடு போட்டு ஆட் பண்ணலாம். இந்த குட்டி கருவாடு, அது போக பெரிய அந்த தலையும் வாலையும் கிள்ளிட்டு அந்த ஒரு பட்டையும் ஒரு பெரிய கருவாடு இருக்கும், அந்த மாதிரி கருவாடும் நீங்கள் வந்து இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். அதே போல் வத்த குழம்புமே இதே மெத்தடில் நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா தேங்காய் அரைச்சி போட்டுக்கணும். பாருங்கள், இந்த கருவாடு தான் நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மண் துளி கூட வராது. நீங்கள் அந்த மாதிரி வாணலியில் போட்டு லைட்டாக தீச்சி எடுத்து ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணிங்கன்னா இந்த கிரேவியில் வந்து கருவாடு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து உப்பு இருக்கும் கருவாடில் சம்டைம்ஸ். இந்த கருவாடில் வந்து உப்பு ரொம்ப கம்மியாகவே இருந்தது, அதனால் நான் தனியாக கொஞ்சம் ஆட் பண்ணேன். இந்த அளவுக்கு வந்து ஒரு வெந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 2 to 3 minutes மட்டுமே வந்து மூடி போட்டு மூடி வைங்க. சீக்கிரம் அது ஒரு மாதிரி ரொம்ப ட்ரையாக அந்த மாதிரி ஆகாமல் கிரேவி பதமாகவே இருக்கும். மூடி போட்டு நீங்கள் செய்யும்போது இந்த மாதிரி நம்மளுக்கு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது போல் நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா என்னோடய கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் கொடுங்க. Thank you friends, bye.